வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் Vijai antony நடித்து தயாரித்திருக்கக்கூடிய மார்கன் அப்படிங்கிற திரைப்படம். இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். இது முதல்ல வந்து அவங்க வந்து படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 6 மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ட்ரெய்லர் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தாலே இந்த படத்தோட ஜேர்னர் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிருக்கோம். இந்த படத்தோட வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். இது படத்தோட ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு குப்பை தொட்டியில் வந்து இறந்து கிடக்கிறா. அவள் சாதாரணமாக இறந்து கிடக்கல, அவளுடைய உடல் முழுதும் வந்து முழுக்க முழுக்க கருமையாக, அதாவது வந்து ஒரு தீக்காயம் பட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தோடு இறந்து போய் கிடக்கிறா. ஒரு மர்டர் மிஸ்ட்ரி என்னன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு ஏன் இப்படி இறந்து கிடக்கிறா அப்படின்னு போலீஸுக்கு தெரியல. இந்த நேரத்தில் வந்து இதை வந்து கேள்விப்பட்டு பாம்பேயில் இருக்கக்கூடிய, மும்பையில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் வந்து Vijai antony, அவர் வந்து என்ன பண்ணுறார், என்னை உடனே சென்னைக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக சென்னைக்கு வர்றாரு. அந்த மாதிரிலாம் நிஜத்தில் வருமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது, படம் அப்படின்னு பார்த்தா வருவாங்கல்ல, அதனால் வந்துடுறாரு அவர். இங்கே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. இந்த கொலை தொடர்பாக துப்பு துலக்கும் போது அஜய் தில்சன் அப்படிங்கிறவர் தான் இந்த ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு இளைஞன் அவர். அவர் வந்து இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி அவரை கார்னர் பண்ணுறாங்க, அவரை தேடி பிடிக்கிறாங்க. அவர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. இப்போ இந்த அஜய் தில்சன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஆற்றல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரி. எதையுமே வந்து ஒரு இடத்துல ஜஸ்ட் கிராஸ் பண்ணார்னா இங்கே என்னென்னலாம் இருந்தது அப்படின்னு சொல்லி உடனே சொல்லுவார் அவர். அது மாதிரி வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்லுவார். இப்படி வந்து அபாரமான ஞாபக சக்தி அதெல்லாம் இருக்கு அவருக்கு. இந்த திறனை வைத்துக்கிட்டு இந்த கொலையை எப்படி கண்டுபிடிச்சார் Vijai antony அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மிச்ச கதை. பொதுவாக வந்து என்னன்னா இதில் வந்து ஒரு சின்ன நம்ப முடியாத ஒரு இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அஜய் தில்சன் வந்து டைம் டிராவல்லாம் பண்ணி போவார். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த டைரக்டர் வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் சொல்றாரு, ஏன் இப்படி நடக்குது, இது லாஜிக் படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்றாரு. ஓகே, படத்துக்காக நம்ம ஏற்றுக்கலாம், அந்த அளவில் தான் இருக்கு படம். மற்றபடி வந்து இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மெதுவாக, கொஞ்சம் ஸ்டார்டிங் ரொம்ப பிரமாதமாக இருந்தாலும் இப்போ அடுத்த ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவானது, அதுக்கப்புறம் பிக்கப் ஆச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து விறுவிறுப்பாக பிரமாதமாக இருந்துச்சு. நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பார்த்த ஒரு திருப்தி இருக்குது இந்த படத்தில். இந்த படம் வந்து குறிப்பாக வந்து என்னென்னா நம்ம இயக்குனர் விஜய் ஆண்டனியோடைய லைஃப்பை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி சில காட்சிகள் ஏற்கனவே தெரியும். அவருடைய அருமை மகளை வந்து அவர் வந்து பறி கொடுத்துட்டார் ஏற்கனவே. அது மாதிரி இந்த படத்துலையும் வந்து இந்த படத்தில் வந்து அவருடைய மகள் கேரக்டரையும் வந்து இந்த மாதிரி ஒரு கொடியவன் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு இந்த மாதிரி கரிய நேரத்தில் வர வச்சு கொன்றுவான். அது மாதிரி வந்து இவருக்கும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அரைகுறையாக இருக்கும்போது இவருடைய முகம் பாதி முகம் கருப்பாயிருது. ஸோ தன்னுடைய மகளை நினச்சி உருகக்கூடிய காட்சிகள்லாம் அப்போ அவர் வந்து அழுகும்போது நமக்கும் நம்ம கண்களில் வந்து கண்ணீர் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா ரியல் லைஃப்பில் வந்து அவர் மகளை பறி கொடுத்தவர். அந்த மாதிரி காட்சி அமைப்புகள் வரும்போது கண் கலங்குவது வந்து இயல்பு. அதை வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார்.
இந்த அஜய் தில்சன் இவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் ஆண்டனியோடைய தங்கச்சி பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்காகவே தயாரிக்கப்பட்ட படம். அவர் தான் ஹீரோ அப்படிங்கிறாங்க. ஆனால் அதில் உண்மையான ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா விஜய் ஆண்டனி தான். ரொம்ப பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. விஜய் ஆண்டனியோட பெர்ஃபார்மன்ஸுங்கிறது எப்படின்னா வழக்கம் போலயே அவர் வந்து எந்த ரியாக்ஷனும் எல்லா ரியாக்ஷனும் ஒரே மாதிரி தான் கொடுப்பாரு. அதுதான் அவருடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இந்த படத்தில் அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் வந்து சிறப்பாக தான் பண்ணியிருக்காரு. அது மாதிரி அந்த அஜய் தில்சன் வந்து புதுசர் யங்ஸ்டர். அவர் ரொம்ப அழகான அறிமுகம், மிக திறமையுள்ள இளைஞர், மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் சினிமாவில் அவருக்கு நிறைய இருக்கு. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட், இந்த படத்தோட இயக்குனர் வந்து லியோ ஜான் பால் வந்து ஏற்கனவே வந்து அவர் எடிட்டராக பல படங்களை பணிபுரிஞ்சவர். அதனால வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதுல வந்து நம்ம ஓவராலாக பார்க்கும்போது தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் மைல்டாக லேக் வருது அப்படின்னு சொன்னேன். ஆனால் தேவையில்லாத காட்சிகளோ தேவையில்லாத ஒரு ஷாட் கூட படத்தில் இல்லை. ஏன்னா பேசிக் அவர் எடிட்டர் அப்படிங்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு கச்சிதம் அந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. அது இந்த படத்தோட ப்ளஸ். ப்ளஸ் வந்து விஜய் ஆண்டனியோட ஆக்டிங் அடுத்த ப்ளஸ். அதுக்கடுத்து வந்து விஜய் ஆண்டனியோட ரீ ரெக்கார்டிங். அதாவது வந்து இந்த ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப பயமுறுத்துது நம்மளை. சரி, இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லர் தான் இது. தேவைப்பட்ட இடத்துல ஒரு டெட் பாடியை காட்டும் போதோ அல்லது வந்து ஒரு சந்தேகத்துக்கிடமா ஒரு சஸ்பெக்டை பிடிக்கும் போதோ அல்லது வந்து ஒரு நைட் எஃபெக்ட்ல ஒரு மிஸ்ட்ரியான ஒரு ஆள் என்ட்ரி ஆகி வரும்போதோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு மியூசிக் இருந்தால் பரவாயில்ல. சும்மா வந்து சாதாரணமாக டீ சாப்பிட்றதுக்கும் பிஸ்கட் சாப்பிட்றதுக்கும் த்ரில்லிங்கான மியூசிக் இருந்தா அதுதான் இங்கே பிரச்சனை. எல்லா இடத்துலையும் அந்த மியூசிக் வந்து சில இடத்துல அதாவது வந்து சொல்லுவாங்க என்னன்னா அது இருக்கிறதே தெரியக்கூடாது. ஆனால் இது வந்து அதை நிறைய இடத்துல போட்டு, ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து சைலன்ஸ் வந்து நிறைய வந்து த்ரில்லிங்கை கொடுக்கும். அது வந்து அவர் விடாம எல்லா இடத்துலையும் வந்து ஒரே கிட்டத்தட்ட ஒரு ஜாரிங் ஃபீல் இருந்தால் கூட இந்த படத்தோட விஜய் ஆண்டனியோட மியூசிக் வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். பாடல்கள் பெருசாலாம் கிடையாது, பாடல்கள் இல்லை. ஒரு த்ரில்லர் படங்கிற லெவலில் பாடல்களை அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன், இந்த அஜய் தில்சனுடைய ஃபோட்டோகிராஃபிக் மெமரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லரில் வந்து யூஸ் பண்ணுறது நல்ல விஷயம். அந்த மாதிரி ஒரு திறமையானவனை கூப்பிட்டு வந்து அந்த விஷயத்தை பயன்படுத்தி அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு அவர் டைம் ட்ராவல் எல்லாம் போக ஆரம்பிச்சார். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது டேய் உங்கப்பா இது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் வந்து இந்த லாஜிக் இருக்குது, இது லாஜிக் உண்டு அப்படின்னு சொல்லி இதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறாரு டேரக்டர். அதெல்லாம் கூட ஓகே அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. டுவர்ட்ஸ் கிளைமாக்ஸில் வந்து கதை தொடர்பாக நாலேஜ் இருக்கவங்க, Cinema தொடர்பாக நாலேஜ் இருக்கவங்கெல்லாம் ஓரளவு கணிக்க முடியும், இது இவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லி, வில்லன் அவர் தான் அப்படிங்கிறது ஓகே. இந்த செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நமக்கு சின்ன சின்ன கேள்விகள் இருந்தது. இதெல்லாம் இப்படி நடக்குமா, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. அது எல்லாத்துக்குமே செகண்ட் ஹாஃப்ல வந்து அவர் அழகாக ஒவ்வொரு முடிச்சு முடிச்சு அவுத்து அவுத்து இதுதான் ஆன்சர் அப்படின்னு டைரக்டர் பொறுமையாக ஒவ்வொன்றா சொல்றாரு. கிளைமாக்ஸ் வந்து சட்டுன்னு வந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்கு. அந்த கிளைமாக்ஸில் வந்து இந்த கொலைகளுக்காக அவங்க ஏன் இந்த கொலை நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாஜிக் இருக்குது பார்த்தீங்களா? லாஜிக்னு சொல்ல முடியாது, அதுக்குண்டான காரணங்கள் அதெல்லாம் வந்து இதுக்காக தானா அப்படிங்கிற மாதிரி, இதுக்காக அது மாதிரி ஏன் சம்மந்தப்படாதவங்களாம் ஏன் செத்து போகிறாங்க, ஏன் சம்மந்தப்படாதவங்களாம் ஏன் கொலைக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டெஃபனிஷன், அந்த வில்லனை பற்றி இன்னும் கொஞ்சம் டெஃபனிஷன் இருந்திருந்தா இன்னும் கூட இந்த படைப்பு மிளிர்ந்திருக்கலாம். இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய நட்சத்திர கூட்டம், மகாநதி சங்கர், பிரிகிடா சதா, இவங்கெல்லாம் வந்து பர்டிகுலராக மகாநதி சங்கர் வந்து அவர் வந்து ஒரு கூட இவர் கூட இருக்க போலீஸ் ஆஃபீஸர் தான். ஆனாலும் வந்து அவர் வந்து சொல்லக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அவருடைய மெட்ராஸ் பாஷை, இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன சிரிப்பை வரவழைக்குது. அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி ஒரே ஒரு காட்சியில் வர்றார். அது எதுக்கு அதை எடுத்து வச்சுட்டா கூட பெருசாக தெரியாது. அவர் ஒருத்தர் இருக்கார். அதன் பிறகு வந்து நிறைய நட்சத்திர கூட்டங்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் இருந்தும் கூட இந்த படம் வந்து இயக்குனருடைய தனித்திறமையால் வந்து செகண்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லராக இருக்குது. தேட்டரில் போய் ஒரு முறை பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. மீண்டும் இது போன்றதொரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.